சேகர் சொல்லு, என்ன விஷயம் பேச போறா? கண்மணி, எங்க அக்காவுக்கு வளகாப்பு வரப்போகுது. நாங்க எல்லாரும் காலையிலே உங்க வீட்டுக்கு வந்துருவோம். தெரியும் சேகர். அப்படி வந்தா நீ எனக்கு என்ன தருவ கண்மணி? என்ன தருவேன்னா? என்ன கேக்குற சேகர்? சாப்பிடுறதுக்கு என்ன தருவேன்னு கேட்டேன். சாப்பிடுறதுக்கு தான் எங்க வீட்ல டிஃபனு காஃபிலாம் ஏற்பாடு பண்ணுவாங்கல்ல, அத சாப்பிடலாம். நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். அப்படியா? ஆமா சேகர், நம்மள யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு நாள் முழுக்க ஜாலியா போக போகுது. அப்புறம் எங்க அண்ணி இங்க கூட்டிட்டு வந்த பிறகு நான் அடிக்கடி இங்க வருவேன். ஓ, ஐ சி. அப்படி ஒரு வழி இருக்கா? அப்படின்னா இனி நம்ம காட்டுல காதல் மழை தான் போ. சேகர், காட்டுல இல்ல, வீட்ல.
ஏய் கருவாடு.
அண்ணி.
என்ன, எதுக்கு இங்க வந்து என் தம்பி கூட பேசிட்டு இருக்க?
அது வந்து எங்க அண்ணிக்கு ஊறுகாய் வாங்க வந்தேன்.
என்னது, ஊறுகாயா?
ஆமா, எங்க அண்ணி மாங்காய் ஊறுகாய் கேட்டாங்க.
அதுக்கு என் தம்பி சேகர் மாங்காய் ஊறுகாய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், அவன்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க?
அது வீட்டுக்குள்ள வந்தேனா சேகர் தான் இருந்தா, அதான் கேட்டுட்டு இருக்கேன் அண்ணி.
ஊறுகாய் வேணா எங்க அம்மா எங்க இருக்கான்னு பார்த்து கேட்டிருக்கானோ. இப்படி என் தம்பி கிட்ட வந்து நின்னு பல்லு இழிச்சிட்டு இருக்க கூடாது. உன்னை நான் இவன் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? ஏலே தம்பி சேகர், உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேனா? இந்த கொண்டக்காரியில பார்த்தாச்சுன்னா பேசாம ஓடி போயிருன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
அக்கா, நிரோஜாக்கு ஊறுகாய் வேணுமா, அதான் கண்மணி கேட்டாலா, எடுத்து கொடுக்கறதுக்காக நின்னுட்டு இருந்தேன்.
ஏ, உனக்கு தெரியுமா என்ன கருவாடு, நிரோஜாக்கு எதுக்கு ஊறுகாய்? மாசமா இருக்க பிள்ளைக்கு ஊறுகாய் போட்டு கஞ்சி கொடுக்கலான்னு பாக்குறீங்களோ? உன் ஆத்தா சமைக்கலையோ? அந்த மீன்காரிக்கு வந்துடட்ட அன்னைக்கு மூணு மூடியை ஆஞ்சு புடி.
அண்ணி, எங்க வீட்ல பருப்பு குழம்பு வச்சிருக்கு, அப்பளமும் பொரிச்சிருக்கு. அண்ணி தான் அத்தை செய்யற ஊறுகாய் நல்லா இருக்கும், வாங்கிட்டு வான்னு சொல்லி விட்டாங்க.
ஆமா, பருப்பு குழம்பு பச்சை தண்ணி வச்சு வச்சுட்டு அப்பளத்தை பொரிச்சு வச்சுட்டா பெரிய டிஷ் பண்ணிட்டியா டிஷ். அதை என் தங்கச்சி சாப்பிட்டுட்டு அவளுக்கு ரொம்ப பலன் வந்துடும். ஏன், உன் ஆத்தாளுக்கு ஒரு காய்கறி வாங்கி என் தங்கச்சிக்கு கூட்டு வச்சு கொடுக்க முடியாதோ? அந்த வீட்டுக்குள்ளேயே கிடந்து 24 மணி நேரம் என்னதான் பண்றியா ஆத்தால மோளம்?
அண்ணி, காய் எதுவுமே வாங்கல. எங்க அம்மா சந்தைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கா.
சந்தைக்கு என்ன எத்தனை நாள் கழிச்சு போவியே? சந்தைக்கு போறவன சந்தைக்கு போனாதான் நீங்க காய் வாங்கி குழம்பு வைப்பியா, கடையில எல்லாம் வாங்க மாட்டியா? இதெல்லாம் என்ன பழக்கங்கள்? மாசமா இருக்க பிள்ளைக்கு பருப்பா வச்சு தண்ணியை ஊத்திட்டு இவ ஊறுகாய் வாங்க ஊர் ஊரா போறாவலாம்.
அண்ணி தான் ஆசைப்பட்டு கேட்டாங்க, உங்களுக்கு ஊறுகாய்னா பிடிக்குமா?
நல்லா பிடிக்கும். ஒரு காய்கறி வாங்கி குழம்பு வச்சு கொடுத்திருந்தா, கூட்டு வச்சு கொடுத்திருந்தா அந்த பிள்ளை அழகா சாப்பிட்டுருக்கும். ஒண்ணு வீட்டுல இல்லாம தான் ஊறுகா ஊறுகான்னு இருக்கா. ஒழுங்கா மரியாதையா ஒரு கிலோ காய் வாங்கிட்டு வந்து என் தங்கச்சிக்கு கூட்டு வச்சு கொடுக்குறியே. அதை விட்டுட்டு ஊறுகாய் வாங்க போறேன்னு வீடு வீடா பயணம் பண்ணேன்னு வச்சுக்க, பொண்ணு கொண்டையாத்து கருவாட்டு ஊறுகாய் போட்டு விடுவேன். என்ன வாய் ஒரு மாதிரி கோணிக்கிட்டு போகுது?
இப்பெல்லாம் காய் வாங்க போக முடியாதா நீ? எங்க அண்ணி அங்க பசியோட இருக்காங்க.
போ, எங்க அம்மா ஏதாவது பொரியல் பண்ணி வச்சிருப்பா, வாங்கிட்டு கொஞ்சம் ஊறுகாய் எடுத்துட்டு போ. நாளையில இருந்து ஏதாவது காய் வாங்கி கூட்டு வச்சு பொரியல் பண்ணி கொடுக்கலன்னு வச்சுக்க, உன் ஆத்தால சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வை. போ, போய் எங்க அம்மாட்ட ஊறுகாயும் கூட்டையும் வாங்கிட்டு போ.
இவ்வளவு பேசின பிறகு உங்க வீட்டு போறதே வேண்டாம், நான் போறேன்.
ஏய், இவர் கவர்மெண்ட் ஜாப்ப ரிசைன் பண்ணிட்டு போறாரு. அந்த முக்குல போய் நின்னுட்டு என் தம்பி வருவான் பேசல நில்லு, வார இப்ப கொண்டே இருக்கு. இல்ல பேதி எடுப்பான். அவ ஊறுகாய் கேட்டு வந்தா நீ அவட்ட பள்ளியில் நிப்பியோ? நீ என்னல சொல்லியிருக்க? அந்த பிள்ளைகள் கூட பேசாதன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? எங்க அம்மா உள்ளதா இருக்கா, போய் கேட்டு தொலைஞ்சு வாங்கிட்டு போன்னு சொல்ல வேண்டியதல்ல. அங்க வரைக்கும் தெரு முனை வரைக்கும் கேக்குது, ஈ ஈன்னு இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்கா. நீ என்னதால உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கா? என்ன இந்த பண்ணு கொண்ட கருவாடெல்லாம் நினைச்சிட்டு தான் தெரியறியோ? இங்க பார் தம்பி சேகரு, இறுதி முடிவா நான் சொல்லி கேட்டுக்க. நீ சாமியாரா போனாலும் பரவாயில்ல, இந்த கருவாடு கிருவாடுலாம் உன்னை கட்டி வைப்பேன்னு மட்டும் நினைச்சுக்கிடாத. ஏம்மா ஏம்மா ஏம்மா.
சரோஜா, என்னம்மா?
ஏம்மா, இந்த வீட்டுக்குள்ள நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க?
தம்பிக்கு பிடிக்குமேனு உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு இருந்தேம்மா.
ஏய், நல்லா பொரிச்சிட்டே இரு. இவன் என்னடா அந்த மீன்காரி மோ கூட பள்ளியில் சீட்டு நிக்கான். வீட்டுக்குள்ள இருந்தா என்ன நடக்கு ஏது நடக்குன்னு நாலு பக்கமும் கண்ணு வைக்கணும். வெளியே இருந்து நான் வந்ததுக்கு தான் தெரியுது.
சரோஜா, என்னம்மா நடந்துட்டு?
நான் இந்த வீட்டுல நடக்கிறத பார்த்து கொதிச்சு போய் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ அப்படியே மெதுவா வந்து சிலு சிலுன்னு காத்து வீசிக்கிட்டு கேளு. வேற ஏதோ காய்க்கு பொரியல் பண்ணி வச்சிருக்கியா?
எதுக்குமா சரோஜா?
ஏ, உன் மகனுக்கு மட்டும் தான் பண்ணி கொடுப்பா எனக்கு என்ன காய் பொரிச்சு வச்சிருக்க?
அதுவாம்மா, பட்டாணி பீன்ஸ் கேரட்லாம் போட்டு ஒரு பொரியல் பண்ணி வச்சிருக்கேம்மா.
அதே ஒரு பாத்திரத்துல போட்டு எடுத்துட்டு வா. நிரோஜாக்கு சாப்பிடக்கு கூட்டம் ஒண்ணு இல்லையா? அப்படியே இன்னொரு கிண்ணத்துல ஊறுகாயும் சேர்த்து எடுத்து கொண்டு வா. அந்த மீன்காரி ஒரு கூட்டம் வைக்கலையா ஒண்ணும் வைக்கலையா, அந்த பிள்ளை ஊறுகாய் கேட்டு விட்டுருக்கு. அந்த மீன்காரி மாவா இவன் கூட வந்து நின்னு பள்ளியில் சீட்டு பேசிட்டு நின்று போறா. நீ ஒண்ணும் தெரியாம இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்து இரு. போ, போய் எடுத்துட்டு வா, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
ம், சரிம்மா சரோஜா.
தம்பி சேகரு, என்ன முழிச்சிட்டே இருக்க? போ, போய் உனக்கு வேலை ஏதா இருந்தா பாரு.
நிரோஸ், ஏன் நிரோஸ் ஒரு மாதிரியாவே இருக்க?
அரவிந்த், நம்மளுக்கு குழந்தை பிறக்க போதில்ல, அதான் எப்படி பிறக்குமோ என்னன்னு பிறக்குமோன்னு எனக்கு ஒரே பயமா இருக்கு அரவிந்த். மாசம் நெருங்க நெருங்க என்னென்னமோ தோணுது அரவிந்த்.
நிரோஸ், எதுக்கு பயப்படுற?
இல்ல அரவிந்த், வளகாப்புக்கு அப்புறம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்ல, நீங்க இங்க இருப்பீங்க. அதெல்லாம் நினைச்ச உடனே ரொம்ப கஷ்டமா இருக்கு அரவிந்த்.
கஷ்டப்படாத நிரோஸ், நீ கூப்பிட்ட உடனே நான் வந்து நிக்க போறேன். உங்க அம்மா வீடு என்ன ரொம்ப தூரத்துலயா இருக்கு? பக்கத்துல தானே இருக்கு நிரோஸ். ஒரே இடத்துல நம்ம இருக்கும்போது எதுக்கு நீ பயப்படுற? வான்னு ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா ஓடி வந்துட போறேன். பயப்படாத நிரோஸ்.
இல்ல அரவிந்த், எனக்கு என்னன்னு சரியா சொல்ல வரல.
ஏதேதோ தோணுது, பயமா இருக்கு.
நிரோஸ், டாக்டர் எதுவும் பயப்படுற மாதிரி சொன்னாங்களா?
இல்ல அரவிந்த், குழந்தை நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
அப்புறம் எதுக்கு பயப்படுற நிரோஸ்?
தெரியல அரவிந்த்.
சரி நிரோஸ், எதையும் நினைச்சு நீ பயப்படாத. நான் இங்கே தான் இருப்பேன். உனக்கு என்ன பிரச்சனைனாலும் எனக்கு ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணு, நான் உடனே ஓடி வந்துருவேன் நிரோஸ்.
அரவிந்த், அப்படின்னா நீங்க தினமும் என்னைய பார்க்க அங்க வரமாட்டீங்களா? நான் கூப்பிட்டாதான் நீங்க வருவீங்களா அரவிந்த்?
சீச்சி, நான் தினமும் உன்னை பார்க்காம இருக்க மாட்டேன் நிரோஸ். கண்டிப்பா வேலைக்கு போயிட்டு வந்த உடனே உன்னை பார்க்க வருவேன்.
அப்போ வேலைக்கு போறதுக்கு முன்னாடி?
உன்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன் நிரோஸ்.
எப்படி, போன்ல சொல்வீங்களா இல்ல வந்து சொல்வீங்களா?
<laughs> வந்தே சொல்லிட்டு போறேன், சரியா?
ம் சரி. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க வார்த்தையை மாற்றக்கூடாது. கண்டிப்பா நீ ரெண்டு வாட்டி வந்து பார்த்துட்டு போகணும்.
சரி நிரோஸ், வருவேன். எப்போ வேணாலும் சொல்லு, நான் வரேன்.
ம் சரி அரவிந்த்.
எப்பாடா, இப்பதான் சிரிப்பு வந்திருக்கு. இப்படிலாம் கவலைப்படக்கூடாது நிரோஸ். நீ கவலைப்பட்டா குழந்தையும் கவலைப்படும்ல. நீ சிரிச்சு சந்தோஷமா இருந்தாதான் நம்ம குழந்தையும் சிரிச்சிட்டே சந்தோஷமா இருக்கும்.
ம் சரி அரவிந்த்.
மீன்காரி, ஏ மீன்காரி, ஏ மீன்காரி.
ஐயையே, என்ன வானரு?
என்ன மீன்காரி, ரொம்ப சலிச்சுக்கிட்டு ஐயையே நொய்யையேங்க? உனக்கு வந்து பேசறதுக்கு நேரம் இல்லையோ?
இந்த வந்துட்டேல, என்ன வானரு? என் மாமா வந்து ஊறுகாய் கேட்டதுக்கு சத்தம் போட்டு விட்டுட்டியலா? ஏன் சொத்தோல உங்க தங்கச்சிக்கு ஊறுகாய் கொடுத்து விட்டா என்ன? மாசமா இருக்க பிள்ளை ஆசைப்படியா? சொத்தோல ஊறுகாய் கொடுக்கறதுக்கு என்ன வானரு?
மாசமா இருக்க பிள்ளைக்கு ஊறுகாய் தான் கொடுத்துக்கிட்டே இருப்பியோ? நல்ல காய்கறிகளை வாங்கி கூட்டு வச்சு கொடுக்க வேண்டியதானே மீன்காரி?
வானரு, நித்தோ நான் ரெண்டு கூட்டு வச்சு கொடுத்துருவேன் வானரு. இந்த வாரம் தான் காய்கறி வாங்க போக முடியல. ஒரே மழை பெஞ்சிட்டு கிடந்துல்ல.
என்ன ரெண்டு நாளைக்கு மழை பெஞ்சிட்டே தான் இருக்கும் சொல்லியாவே, அதுக்கு என் தங்கச்சிக்கு கஞ்சி ஊறுகாய் தான் போடுவியோ? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க மீன்காரி? நீ சும்மா இருக்கா திங்கலாம் கஞ்சியும் தண்ணியும். என் தங்கச்சியே மாசமா இருக்கா, அவளுக்கு நல்ல சத்துள்ள சாப்பாடை கொடுக்கணும். அப்பதான் குழந்தைய நல்லபடியா பெத்து எடுக்க முடியும். நீ கொடுக்க சாப்பாடை பார்த்தா ஒண்ணும் சரியா தெரியலையே.
வானரு, நான் நல்லா தான் கொடுக்கேன். உங்களுக்கு தான் சந்தேகமா இருக்கு வானரு. வாழைக்காப்புக்கு பிறகுதான் உங்க வீட்டுக்கு வந்துருவாள்ல, அதுக்கு பிறகு நீங்க பார்த்து எடுத்து கொடுங்க.
அப்போ உன் வீட்டுல கஞ்சி நீ தண்ணி தான் கொடுப்பான்னு சொல்லியா நீ? இதுல ஊறுகாய் வேற, ஊறுகாய் ஒண்ணும் சரியா தெரியல எனக்கு. இந்த இதுல ஊறுகாயும் பொரியலா இருக்கு, என் தங்கச்சிக்கு குடு.
ஆ, கொடுங்க கொடுங்க. தங்கச்சி பாசத்துல தான் நீ எடுத்துட்டு வந்துட்டியல, வேற எதுக்கு வானரு இப்படி கோவப்படுறிய?
கோவம் உன் மேலதான். அந்த பிள்ளைக்கு ஊறுகாய் போட்டு கஞ்சி கொடுத்தேன் சோறு கொடுத்தேன்னு சொல்லிட்டு வந்து நிக்கா. அதை கேட்கறதுக்குள்ள உன் முக பாட்டு குதிச்சு வந்து ஓடி வர கோவத்துல. அவகிட்ட சொல்லி வை. போய் முதல்ல என் தங்கச்சிக்கு சாப்பாடு போட்டு கொடு. என் தங்கச்சி எங்க இருக்கா?
உங்க தங்கச்சியும் மவனும் ரூம்ல தான் இருக்காவ ஓனரு. வேணும்னா போய் பார்த்துட்டு போங்க.
வேண்டாம் வேண்டாம், குழந்தை பிள்ளை இருக்காவில, நான் பிறகு பாத்துக்கிறேன். போய் முதல்ல அந்த பிள்ளைக்கு சோத்தை போட்டு கொடு. நான் போயிட்டு பிறகு வாரேன்.
இந்த ஓனரை ஒரு கரையில சேர்க்க முடியவில்லை. தங்கச்சி பாசத்துல ரொம்ப தான் எல்லையை மீறி போயிட்டு இருக்காவ. அப்படி என்ன பொரியல் செஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பாவ? கொஞ்சால நம்மளும் சாப்பிட்டு பாப்போம்.
குழந்தை, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க குழந்தை, நான் வாங்கி தரேன்.
எனக்கு எதுவும் வேண்டாம் மாணிக்கம், சாப்பிடவே பிடிக்கல.
குழந்தை, உங்களுக்கு வேற எந்த ஆசை இருந்தாலும் சொல்லுங்க குழந்தை, நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன்.
ஆசையா? இப்ப எதுவும் ஞாபகம் இல்லையே. பிறகு யோசிச்சு சொல்லியே மாணிக்கம்.
என்ன குழந்தை நீங்க சின்ன வயசுல இருந்து ஏதாவது ஆசைப்பட்டிருப்பீங்களா, நிறைவேறாம இருக்கும். எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க குழந்தை.
மாணிக்கம், நான் இப்பவே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் மாணிக்கம். எனக்கு நீங்க கிடைச்சதே ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். சின்ன வயசுல நான் நினைச்சது எதுவுமே, ஆசைப்பட்டது எதுவுமே கிடைச்சதில்ல. அது மட்டும் இல்லாமல் எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிட்டதுக்கு எங்கள் பாட்டியை தவிர யாருமே இருந்ததில்லை. ஆனால் இப்போ நீங்கள் என் கூடவே இருக்கிய. நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வேற வரப்போகுது. அப்புறம் எனக்கு அத்தை இருக்காவ, மாமா இருக்காவ, பாட்டி இருக்காவ, தாத்தா இருக்காவ. அது மட்டுமா, எனக்கு அப்பாவே இல்லை, ஆனால் அப்பாவே வந்துட்டாங்க இப்போ. கூட பிறக்காத ரெண்டு தங்கச்சி. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஊரில் உள்ளவியெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனைன்னா மொத்த பேரும் கிளம்பி வந்துறியாவ. சின்ன வயசாக இருக்கும்போது எனக்குன்னு யாருமே இல்லையேன்னு வருத்தப்பட்டேன். ஏன் இந்த ஊருக்கு வந்திருக்கும்போது கூட நம்மளுக்குன்னு ஒரு மனுஷன் கூட இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பாருங்க, என்னை சுற்றி நிறைய பேர் இருக்கிய. எனக்கு இதுவே ரொம்ப பெரிய சந்தோஷம் மாணிக்கம். அதனால இதுக்கு மேலே நான் ரொம்பலாம் ஆசைப்பட மாட்டேன் மாணிக்கம்.
குழந்தை, அப்படிலாம் சொல்லக்கூடாது குழந்தை. நீங்க ஆசைப்படுங்க, இன்னும் நிறைய உங்களுக்கு கிடைக்கும்.
இதுக்கு மேலே எனக்கு என்ன ஆசைன்னா, உங்கள் அம்மா என்கிட்ட நல்லா பேசணும், மருமகளா ஏற்றுக்கிடணும். இப்போ பாட்டிக்கு பயந்து அத்தை நடிச்சிக்கிட்டு இருக்காவ. நடிக்காம உண்மையா மனசார என்னை மருமகளா ஏற்றுக்கிட்டாலே போதும் மாணிக்கம்.
குழந்தை, எங்க அம்மா மனசு மாறுவாங்க குழந்தை. அதுக்கு சீக்கிரமா நம்மளுக்கு குழந்தை பிறக்கணும்.
மாணிக்கம், 10 மாசம் ஆனதானே பிறக்கும்.
சரி குழந்தை, 10 மாசத்துல எங்க அம்மா மாறிடுவாங்க.
சரி மாணிக்கம்.
ஏ அம்மா, மழை எதுக்கு இப்படி பெஞ்சிட்டு இருக்கு? ராத்திரில இருந்து பாக்கி விடாமல பெஞ்சு தொலைக்குது. என்ன 2 நாளைக்கு வேற மழை பெய்யும் பெய்யும் சொல்லிட்டு கிடக்காவ. கரண்ட் வேற போயிட்டு போயிட்டுல வந்துட்டு இருக்கு. ராத்திரி கரண்ட் இருக்குமா இல்லாமலே போகுமா தெரியலையே. வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டுனா என்ன பண்ண? போற போக்க பார்த்தா தண்ணிலாம் வீட்டுக்குள்ள வந்துரும் போல்க.
ஓனர், எப்பயும் இல்லாத அளவுக்கு நம்ம ஊர்ல மழை பெய்யுதுல்ல. அந்த தெருவுல வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டா.
என்னது, நம்ம ஊருக்குள்ள வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டா?
ஆமா ஓனர், இது மேடு, இங்கேயே நம்மளுக்கு முட்டிக்கு தண்ணி வந்துட்டுல. பக்கத்து தெருவுல சரியான பள்ளம், அங்க வீட்டுக்குள்ள தண்ணி போயிட்டு ஓனரு.
ஐயோ, பயமெல்லாம் இருக்கு. எங்க வீட்டுக்குள்ள வேற கீழெல்லாம் சோபா கீபாலாம் கிடக்கு, நனைஞ்சு போயிருமா?
அதான் உங்களுக்கு மாடி இருக்குல்ல, எல்லாத்தையும் ஏத்தி மேல போடுங்க ஓனரு.
ஆமாமா, என் பிள்ளைகளையும் கூட்டிட்டு மாடிக்கு போயிடணும். ஆமா, உன் வீடு கொஞ்சம் ஹைட்டா தானே இருக்கு, தண்ணி வருமா?
தெரியவில்லையே ஓனரு.
சரி சரி, அப்படின்னா என் தங்கச்சி மட்டும் கூட்டி வந்து எங்க வீட்டுல விட்டுரு.
அப்போ நாங்க எப்படி போனாலும் உங்களுக்கு பரவாயில்லையாங்க. உங்க பேச்செல்லாம் ரொம்ப சுயநலமா தான் இருக்கு ஓனரு.
என்னதான் வீட்டுக்குள்ள தண்ணி வரலல்ல? தண்ணி வந்துச்சுன்னா நீங்க எல்லாரும் வீட்டுக்கு ஓடி வந்துருவீங்க. என் தங்கச்சி மாசமா இருக்க பிள்ளை எப்படி வந்துக்கிடுவா? அதுக்கு தான் முன்னுக்கூட்டியே கூட்டி கொண்டு விடுன்னு சொல்லியே.
சரி ஓனரு, கூட்டிட்டு வாரேன். நாங்களும் அப்படியே முக்கிய ஆவணங்களெல்லாம் எடுத்துட்டு வந்துடுவோமே.
என்னது முக்கிய ஆவணமா? என்னமோ கோமணத்தை சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஓனரு, அது இல்ல ஓனரு, இந்த டிவில எல்லாம் போடியாவல்ல, திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க தண்ணில மூழ்கிட்டு தான் கிடக்கேன். நம்ம இருக்க இந்த ஊர்ல என்ன அதிகமா மழை பெஞ்சிட்டு இருக்கா ஓனரு. அதனால தாழ்வான பகுதியில இருக்கவிய மேட்டுக்கு போங்க, மேட்டுக்கு போங்கங்காவ. பிறகு முக்கியமான பொருளெல்லாம் கையோட எடுத்துட்டு போயிருங்க, இல்ல மேல எங்கேயா தூக்கி வச்சுட்டு போயிருங்கன்னு சொல்லியாவ.
அப்படி என்ன முக்கிய பொருள்? முதல்ல கோவணம்னா.
நான் எங்க அப்படி சொன்னேன்? நீங்க தானே சொன்னீங்க ஓனரு. இந்த ரேஷன் கார்டு, பால் கார்டு, இந்த படிச்ச சர்டிபிகேட் எல்லாத்தையும் தண்ணியில விட்டுறக்கூடாது. பத்திரமா செல்ஃப்ல கில்ஃப்ல தூக்கி வச்சுட்டு போகணும்னு சொன்னாவ. முக்கியமா ரேஷன் கார்டு இதெல்லாம் பத்திரப்படுத்திட்டு வெளியே வரணும் ஓனரு. தண்ணி வந்த உடனே மாடிக்கு ஓடிட்டா கீழ இருக்கிறதெல்லாம் நனைஞ்சு போயிரும்ல. சோபா செட்டை மட்டும் பத்திரப்படுத்திட்டு வராதுங்க, எல்லாத்தையும் பத்திரப்படுத்துங்க. வீட்ல பண மூட்டை வச்சிருந்தீங்கன்னா அதையும் மாடிக்கு தூக்கிட்டு வந்துருங்க ஓனரு.
சரி, நான் எங்க பணத்தை மூட்டையில கட்டி வச்சிருக்கேன்?
சீலப்பா தான் ஒரு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தா, பணத்தெல்லாம் புண்ணாக்கு மூட்டை மாதிரி கட்டி கட்டி போட்டிருக்கியேன்னு. நெருப்பு இல்லாம புகையுமா?
நெருப்பு இல்லாம புகையுமா புண்ணாக்காகுமா நீக்கிட்டு. அவ சொன்ன மீன்காரி, நீ அப்படியே நம்பிறியோ? நானே இத்தனை வருஷமா அந்த ஊர்ல மழையே பெய்யல, இப்ப பெய்யுதேன்னு யோசிச்சுட்டு நின்னுகிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா பண மூட்டை, அந்த மூட்டை, இந்த மூட்டை நிக்கிட்டு இருக்கா.
ஓனர், 1992ல இந்த மாதிரி மழை பெஞ்சிருக்கா ஓனரு. அதுக்கு பிறகு இந்த மாதிரி மழை இப்பதான் பெய்யுதுங்க. இன்னும் 2 நாளைக்கு வேற இருக்குமா?
ஏ அம்மா, அவ்வளவு மழையா பெய்ய போகுது?
ஆமா ஓனரு, நியூஸ்காரவே அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காவே. வாங்க, நம்ம பாதுகாப்பா முதல்ல கவனிப்போம்.
ஐயோ, அப்ப என் மாடு?
ஆமா ஓனரு, நீங்க மாடிக்கு ஏறிடுவீங்க, மாட்டை என்ன செய்வீங்க? மாட்டு கொட்டைக்குள்ள தண்ணி வந்துருமோ?
ஐயோ, முதல்ல மாட்டை மாடிக்கு ஏத்தணும். தம்பி சேகரி, மாட்டை மாடிக்கு ஏத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில தான் மழை வந்துச்சு.
நாங்க தப்பிச்சு திருநெல்வேலிக்கு போனா திருநெல்வேலியிலயும் மழை வந்துருச்சு. என்ன பண்றதுனே புரியல. மக்களே, இன்னும் 2 நாளைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டத்திலயும் மழை இருக்குமா. அதனால எல்லாரும் பத்திரமா இருங்க. ஏன்னா ஒரு நாளைக்கே இப்ப தண்ணி வந்துருச்சு. இன்னும் 2 நாளைக்கு மழை இருக்கும்னு சொல்றாங்க. அதனால எல்லாரும் சேஃபா இருங்க மக்களே. தாழ்வான பகுதியில இருக்கவங்க இப்பவே மேட்டுக்கு போயிருங்க. கூரை வீட்ல இருக்கவங்க எல்லாம் மாடி வீடா பார்த்து ஏறி உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்து வீட்ல இருக்கவங்க மேடான இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிருங்க. இது ஏன் சொல்றேன்னா, உங்க வீடு சேஃப் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா வேற இடத்துக்கு போயிருங்கன்னு சொல்ல வரேன். இப்பவே கரண்ட் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. நைட்டு சுத்தமாவே கரண்ட் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, பிரெட் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. நான் இது ஏன் சொல்றேன்னா, சென்னை வெள்ளத்துல நாங்க அப்படிதான் பாதிக்கப்பட்டோம். அங்க இருந்து தப்பிச்சு திருநெல்வேலிக்கு போனா அங்கேயும் மழை. அதனால ரெண்டு இடத்துல பாதிக்கப்பட்டதுனால சொல்றேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. குறிப்பா கரண்ட் வரும்போது போனை ஃபுல்லா சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எமர்ஜென்சி லைட் ஏதாவது இருந்தா அதுக்கும் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. போன்ல கொஞ்சோண்டு சார்ஜ் இருந்தா அதை யூஸ் பண்ணி எதுவும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா நாங்க சென்னையில இருக்கும்போது கொஞ்சம் கூட சார்ஜ் இல்லாம, டவர் இல்லாம பட்ட கஷ்டம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதனால தான் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க. அங்க தண்ணி வருது, இங்க தண்ணி வருதுன்னு யாரும் தண்ணிக்குள்ள போகாதீங்க. மழையில நனையாதீங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள பத்திரமா இருங்க. முதல்ல நம்மளோட சேஃப்டி தான் முக்கியம், மத்ததெல்லாம் அப்புறம் தான். எல்லாரும் சேஃபா இருங்க. Bye friends.